ஒரு கடவுள், ஊர் ஒதுக்குப்புறமா ஒரு கடவுள், சின்ன கடவுள், பெரிய கடவுள், செத்து போனவங்க எல்லோரும் கடவுள். இப்படி கடவுளை ஆளாளுக்கு கூறு போட்டு உண்மை தெரியாம விழுந்து வணங்கி வீண் போனாங்க. வலையில விழுந்த மீன் மாதிரி சாதி மத சதியில விழுந்த மக்களுக்கு உண்மை தெரிவிக்கத்தான் நம்ம மெய்ஞானிகள் இந்த மண்ணுல பிறந்தாங்க. ஒரு அப்பனுக்கு பிறந்த பிள்ளைகள் அந்த அப்பன் பெயரை சொல்லியே ஒருத்தருக்கு ஒருத்தர் அடிச்சுக்கிறது, தாழ்த்திக்கிறது எப்படிப்பட்ட முட்டாள்தனம்! இந்த முட்டாள்தனத்துக்கு முதுகெலும்பா இருக்கிறதே இந்த சாதி மத சமயங்கள் தான். அதனாலதான் எல்லா மெய்ஞானிகளும் இந்த சாதி மத சமயங்களை கடுமையா எதிர்த்தாங்க. சாதியிலே மதங்களிலே சமய நெறிகளிலே சாத்திரச் சந்தடிகளிலே கோத்திரச் சண்டையிலே, ஆதியிலே அபிமானித்தலைகின்ற உலகீர் அலைந்தலைந்து வீணே நீர் அழிதல் அழகலவே. இதை நம்ம வள்ளலார் சொன்னது. இதுக்கான அர்த்தம், ஆதிகாலம் தொட்டு இன்று வரை சாதி மத சமய நெறிகள்ல சொன்னதை நம்பி அதன் மேல் அளவு கடந்த பற்று வைத்து சாத்திரம் கோத்திரம்னு சண்டை போட்டு உண்மை தெரியாம அலை.